நீங்க இந்த ஜெனரல் ப்ரேயர்ஸ் எல்லாம், அந்த பொதுவான ஜெபங்கள் ஒட்டு மொத்தமா என்னத்தையாவது ஒன்று போட்டு ஒரு பிளாங்கெட் மாதிரி போத்திடுறது எல்லாத்தையும். கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும், கர்த்தாவே என்னை காப்பாற்றும் அப்படின்னும் போது அந்த ஜெபத்துல நீங்களே முதலாவது நீங்க கேட்கிற காரியம் நடக்குங்கிறத விசுவாசிக்க போறது இல்லை. ஏன்னா உங்களுக்கே என்ன கேட்க போறீங்கன்னு தெரியல, என்னன்னு ஸ்பெசிஃபிக்கா கேட்கல. அப்படி கேட்டால் சரியா வேலை செய்யாது பாருங்க. நீங்க இப்போ நிஜ வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். மளிகை கடைக்கு போறீங்க, மளிகை கடைக்கு போனோன்னு ஒரு 500 ரூபாய் கொடுத்து 500 ரூபாய்க்கு மளிகை சாமான் கொடுங்க நான் கேட்குறீங்க, கிடையாது. ஒரு பெரிய லிஸ்ட்டை திட்டவட்டமாக எழுதிட்டு போறீங்க. எத்தனை இது, இது 1/4 கிலோ, அது அரை கிலோ, இது 2 கிலோ, இது 3/4 கிலோ, இவ்வளவு விவரமா எழுதி எடுத்துட்டு போறீங்க. அதன்படி தான் அவன் தரான். 500 ரூபாய் கொடுத்தா 500 ரூபாய்க்கு மளிகை சாமான் கொடுன்னா அவன் வெறும் ரின்னு சோப்பும் சர்ப்பும் கொடுத்து அனுப்புவான். அதை வச்சு என்னத்தை சமைக்க முடியும்? போய் திட்டவட்டமாய் கேட்க வேண்டும். என்ன வேண்டும்? ஒரு செக்.